இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கித்தானை கொண்டு எழுநூறு சென்டிமீட்டர் ஆரம் இருபத்தி நாலு மீட்டர் உயரமுடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நாலு மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க. கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெக்டாங்குலர் ஷேப்ல ஒரு கிளாத் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஓகேவா? அதோட பிரெத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இந்த இதை வச்சு ஒரு கோன், ஒரு கூடாரம் உருவாக்க போறாங்க. ஓகேவா? அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இருபத்தி நாலு மீட்டர். அதோட ரேடியஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த கிளாத்தை வச்சு இப்படி ஒரு கூடாரம் உருவாக்கணும், இப்படி ஒரு டென்ட் வந்து உருவாக்கணும். ஸோ இதுக்கு ஏரியா கண்டுபிடிக்க ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எல் இன்ட்டு பி. இது அப்படியே ஒரு இதாக இந்த கிளாத்தை அப்படியே ஒரு டென்ட் மாதிரி நம்ம மாற்றணும் அப்படின்னா அதை தான் நம்ம கேர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா பை ஆர்எல். இப்போ இது ரெண்டுமே சேம் தானே, அதனால ரெண்டையுமே ஈக்குவல்ட்டில் எழுதிக்கிறேன். L into B equal to pi R L. ரெண்டு எல்லு சேம் கிடையாது. இது ரெக்டாங்கிள்குரிய எல்லு, இது இங்கனக்குள்ளே இருக்கும். இப்படி இந்த இருக்க எல்லு இதுதான். ஓகேவா? அதுதான் நம்ம எல்லுன்னு சொல்லுவோம் கோனில். இப்போ எல்லு தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. அந்த எல்லு அப்படியே போட்டுருவோம். பி வந்து ஃபோர் மீட்டர், பைக்கு பதிலாக டுவெண்ட்டி டூ பை செவன் அப்படின்னு போட்டுடலாம். ஆர் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர். ஆப்ஷன் எல்லாமே மீட்டரில் இருக்குது, மற்ற எல்லாமே கொஸ்டினில் மீட்டரில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ செவன் ஹண்ட்ரட் சென்டிமீட்டரை நம்ம மீட்டரை கன்வெர்ட் பண்ணணும். செவன் ஹண்ட்ரட் சென்டிமீட்டரை மீட்டரை கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணோம் அப்படின்னா செவன் மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஆறுக்கு பதிலாக செவன் அப்படின்னு போட்டேன். எள்ளு கொஸ்டினில் கொடுக்கல. ஓகேவா? இதுதான் கோணுன்னு வைங்க. ஆறு கண்டுபிடிச்சிட்டோம் செவன் மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஹைட்டு கொடுத்துட்டாங்க டுவெண்ட்டி ஃபோர் மீட்டர்னு. இது ஸ்லாண்ட் ஹைட், இதை தான் நம்ம எல்லுன்னு சொல்லுவோம். அதான் நம்மளுக்கு வேணும் ஃபார்முலா படி. அது கொடுக்கல. பிதாகரஸ் தியரம் யூஸ் பண்ணுறோம். இந்த சாய்வா கோடு இருக்குல்ல, அது ஸ்கொயர் ஈக்குவல் டு மற்ற ரெண்டு சைடையும் ப்ளஸ் பண்ணி எழுதிக்கணும். ஸ்கொயர் பண்ணி ப்ளஸ் பண்ணணும். ஓகேவா? L square equal to seven square forty nine plus twenty four square வந்து five hundred and seventy six. L square equal to six hundred and twenty five.
எனக்கு தேவை எல்லு தான், எல் ஸ்கொயரில். அதனால் ரெண்டு பக்கமே ரூட் எடுத்துக்கிறேன். அப்போ இது என்ன ஆயிரும்? எல்லுன்னு ஆயிரும். இந்த ஸ்கொயர் இந்த ரூட்டு கேன்சல் ஆயிரும். இதை வெளில எடுத்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும். ஓகேவா? எல்லோட வேல்யூ என்னது? Twenty five. இப்போ அந்த எல்லை இங்கே போட்டுறேன், டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டுறேன். செவனையும் செவனையும் அடிச்சிடலாம். Two two are two eleven are. ஓகேவா? L is equal to eleven into twenty five, two seventy five by two. Two ones are two ones are two threes are six, remaining one. Sevens are fourteen, remaining one. Point was to zero five. L is equal to hundred and thirty seven point five meter. So length பார்த்தீங்க அப்படின்னா hundred and thirty seven point five meter. Thank you for வாட்சிங்.